ஆன்மீக சந்திப்பில் நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் கன்னி லக்னத்தில் பிறந்தவங்க கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் அல்லது கிழமை மற்றும் ஓரை, இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே மேஷத்துலேருந்து கடகம் வரை இருக்கிற லக்னத்துக்காரங்க எந்த கிழமை மற்றும் ஓரையில் வந்து கவனமாக இருக்கணும்னு நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அதோடைய டிஸ்கிரிப்ஷன், அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கோம். அதை பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து சிம்ம, அதாவது கன்னி லக்னக்காரங்க எந்த கிழமையிலையும் எந்த ஓரையில் கவனமாக இருக்கணும்னு பார்க்க போகிறோம். பொதுவாக சொல்லுவாங்க, இப்போ விபத்து ஒன்று நடக்குதுன்னா அது வந்து அதுக்கு காரணம் வந்து நேரம் சரியில்லை, காலம் சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதுக்கு அது வந்து உண்மைதான். அந்த மாதிரி எந்த நேரம் சரியில்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கலாம் இல்லையா? அதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ போடுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கன்னி லக்னக்காரங்க, கன்னி லக்னத்தில் பிறந்தவங்க எந்த கிழமையில வந்து கவனமாக இருக்கணும்னு தான் நம்ம இந்த வீடியோ. சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலாம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ கன்னி கன்னி லக்னக்காரங்களை பற்றி நான் சொல்கிறேன். கன்னி லக்னத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா எந்த கிழமையில ரொம்ப கவனமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரவாரம், அதாவது வந்து வெள்ளிக்கிழமை. சரிங்களா? வெள்ளிக்கிழமையில வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் சுக்கிர ஓரையிலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்களா? அதே போல் சுக்கிர தசாபுக்தி அந்தர சூட்சமத்துலையும் கவனமாக இருக்கணும். சரிங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய, அதுவும் கன்னி லக்னக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள் இது. அது மட்டும் இல்லாமல் அண்ட் அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா எல்லா லக்னத்துக்குமே நம்ம வந்து குரு வாரம், அதாவது வியாழக்கிழமை சொல்லியிருப்போம். வியாழக்கிழமை குரு ஓரை, குரு தசாபுக்தி அந்தர சூட்சம காலம், இதுவும் வந்து ரொம்ப ரொம்ப வந்து கவனமாக இருக்க வேண்டிய காலம். சரிங்களா? ஸ்பெசிஃபிக்காக கன்னி லக்னக்காரங்களுக்குன்னு சொல்கிறது வந்து சுக்கிரவாரம், சுக்கிர ஓரை மட்டும்தான். சரிங்களா? ஸோ நீங்கள் ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு விபத்தில் நடந்திருந்த, அதாவது வந்து உங்களுக்கு விபத்து நடந்திருந்தாலோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் கன்னி லக்னத்தில், உங்கள் சொந்தக்காரங்க யாராவது கன்னி லக்னத்தில் இருந்து அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஆக்சிடென்ட் ஆல்ரெடி நடந்துச்சுன்னா அந்த டைமை நீங்கள் வந்து கேலண்டரில் எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த சுக்கிர ஓரை இல்லை குரு ஓரை இருக்கும், இல்லைன்னா சுக்கிரவாரம் இல்லை வந்து குரு வாரமாக இருக்கும். சரிங்களா? இல்லைன்னா அந்த தசாபுக்தி அந்த சுச்சமாச்சும் வந்திருக்கும். அது இல்லாமல் இருக்கவே இருக்காது. நான் பல ஆக்சிடென்ட் நடந்துச்சுல அதை எல்லாரோடையும் வந்து செக் பண்ணி பார்த்துட்டேன். எப்படியாச்சும் ஒன்றாச்சும் நடந்தே தீருங்க, அதில் டவுட்டே கிடையாது. சரிங்களா? பெரிய பெரிய விபத்து இருக்குல்ல, ஹிரோஷிமா, நாகசாகி, அந்த மாதிரி விபத்தை கூட செக் பண்ணி பார்த்துட்டேன். ஓகேங்களா? இதுவரை நம்ம நாட்டில் நடந்த துர்மரணம் இன்சிடென்ட்டு எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்த்துட்டேன். அதில் கண்டிப்பாக குரு சம்பந்தப்பட்டு இருப்பார். சரிங்களா? நீங்கள் இப்போ என்ன பண்ண வேண்டிய விஷயம்னா, இந்த நாட்களில் ரொம்ப கவனமாக வண்டி ஓட்டுறப்ப ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. சரிங்களா? இந்த வீடியோவை நம்ம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.